ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? குக்கி குக்கி டோலிக்கு சளி எப்படி இருக்குன்னு ஒரு தம்பி கேட்டிருக்கு. ஓரளவுக்கு நல்லா க்யூர் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ரெண்டு மூணு நாள் டோலி பாடாமே இருந்துச்சு, இப்போ பாடலாம் ஆரம்பிச்சிருச்சு. குக்கி நல்லா சேட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டா. காலையில் அவங்க சாப்பிட்டுட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, டெட்ராசைக்ளின்ங்கிற மாத்திரை நல்லாவே கேட்குது. அவங்களுக்கு தண்ணியில் கலந்து வச்சாலோ இல்லை இந்த ஃபுட்டில் கலந்து வச்சாலோ சாப்பிட மாட்டாங்க. பொட்டுக்கடலை மாவில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிட்டியை ரொம்ப அளவாக கலந்து வச்சோம்னா ஓரளவுக்கு ரொம்ப பசி எடுத்தால் மட்டும் சாப்பிட்றது. சாப்பிட்டு சாப்பிட்டு பரவாயில்ல, சளி ரெண்டுமே குறைஞ்சிருச்சு. குட்டி குட்டியாக பேப்பரை கிள்ளி கிள்ளி போட்டு வச்சுருக்கு. குக்கி தான் அந்த வேலையெல்லாம் பார்க்கும். இப்போ அந்த கவரை கரிச்சிக்கிட்டு இருக்கு. குக்கிக்கு கரெக்டாக ஆறு மாதம், இவனுக்கு டோலிக்கு கரெக்டாக பத்து மாதம் ஆகுது. ஆனால் எப்போ இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து முட்டை போடுவாங்கங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஒன்றா இருக்காங்க, அப்பப்போ கொத்தி விட்டு விளையாடிக்கிறாங்க. குக்கியை காணாட்டி டோலி வேணால் கற்று கற்றுன்னு கத்தி தேடுறான், குக்கி தேட மாட்டான். நம்ம இப்படி பக்கத்துலேயே இருந்தால் தான் இவங்க விளையாடுவாங்க. வேறு நம்ம எந்திரிச்சு போயிட்டு அவங்களும் குண்டுக்குள்ளே போய் படுத்துக்குவாங்க. ஆள் கூடயே இருக்கணும். இதையே பார்த்துக்கிட்டு இருக்கா. டேய் டேய் அப்பா வா, கீ வாமா, டேய் இங்கே வாங்க. என்னம்மா ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கண்ணாடி தொட்டியில் இருக்க மீனை தான் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா. கீ இங்கே வாங்க, வாங்கம்மா, வாம்மா கூப்பிட்றேன், வாடா இங்கே வாங்க. மீனை தான் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கா. அது மேலே ஓடுதான், அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கா. டேய் சட்டை பண்ணாமல் போயிட்டா. விளாட்ற ஆர்வத்தில் இருக்கிறனால சட்டை பண்ண மாட்டேங்கிறான். இவனும் இந்த தட்டில் இருக்கிறத விட கீழே கிடக்கிற தானியத்தை தான் ஒட்டு பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். தண்ணி குடிக்கிறீங்களா? அழுக்காக இருக்குது தண்ணி. அவன் கிளம்பிட்டான் சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு.
போடா, இப்போ தான் கண்ணு தெரிஞ்சிச்சாக்கும். என் தங்கத்துக்கு இப்போ தான் கண்ணு தெரிஞ்சிச்சு. ஏம்மா கண்ணு குக்கிமா, அடே அடே அடே, வாய்ப்புண்ணெல்லாம் கூட குக்கிக்கு ஆறிடுச்சு. பழையபடி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல உற்சாகமாக இருக்காங்க. டேய் தங்கப்பிள்ளை, என்னம்மா தூக்கம் வந்துருச்சா? அது துடைக்கிறீங்களாக்கும்? அது தொடச்சி விடுங்க. அடிக்காதடா. டேய் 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 தங்கப்பிள்ளை, ஆ என்ன பேசுகிறீங்க? கண்ணப்பாரு கண்ணப்பாரு. குக்கி நல்லாவே க்யூர் ஆயிடுச்சு தம்பி. Thank you. Video பார்த்ததற்கு நன்றி.